கம்பத்தில் கொடியும் தான் நேருது, மூவண்ண கொடி இங்கு பறக்குது. அக்கம் பக்கமும் அசையுது, அதை பார்த்த கைகள் சலிட்டடிக்குது. கொடி காற்றில் அசைந்துதான் ஆடிவிடும் நம் பள்ளியில், கொடியேற்ற தியாகிகள் பாடுபட்ட நம் நாட்டில். முன்னும் பின்னும் அசோக சக்கரம் கொடி மூவரணத்தின் கலவையாய், கொடியும் தியாகிகளும் ஒன்றுதான், ரெண்டும் தெரிந்து மறைவதே இல்லை. சுட சுட மழையிலும் குளு குளு வெயிலிலும் முதன் முறை சுதந்திரம் பெற்றோமே. வெள்ளையரிடமிருந்து அகிம்ச வழியில் சுதந்திரம் பெற்றோமே. இடி இடித்தாலும் மழை பொழிந்தாலும் கொடியினை காப்போமே. வெள்ளையரிடமிருந்து ஆகஸ்ட் பதினைந்தில் சுதந்திரம் பெற்றோமே. நம் மனமும் துடிக்க நம் கொடியை காற்றிட நம் ரத்தம் சிந்தியும் நம் கொடியை ஏற்றிட.